2 கொரிந்தியர் 11:6. ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல, தன்னுடைய தந்திரத்தை சர்ப்பம் பயன்படுத்தி அல்லது பிசாசு சர்ப்பத்தை பயன்படுத்தி, சர்ப்பம் என்கிறதான ஒரு ஜீவனை பயன்படுத்தி செய்த காரியம் எழுதப்பட்டிருக்கிறது. தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும், மனம் என்கிற வார்த்தையை நீங்கள் இந்த இடத்துல கவனிக்க வேண்டும். உங்கள் மனமும் Christ வை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன். You should also read the previous verse. அதில் காணப்படுகிற 2 கொரிந்தியர் 11:2 நீங்கள் வாசிக்க வேண்டும். Christ என்னும் ஒரே புருஷனுக்கு உங்களை கற்புள்ள கன்னிகையாக நியமிக்கும்படி ஒப்பு கொடுத்திருக்கிறேன் அப்படின்ற வார்த்தையை சொல்லிவிட்டு தான் ஆகிலும் அப்படின்ற காரியத்தை சொல்லுகிறார். அப்படியானால் என்ன அவர் சொல்லுகிறார் இந்த இடத்துல? மனம் கெடுக்கப்படுகிறதற்கும் அந்த இடத்துல ஏவாள் turn away and drawn away, அதாவது அவள் மனம் பேதலித்து குழம்பி இந்த ஒன்றான தெய்வத்தை விட்டு அவள் திரும்பின காரியம், இழுப்புண்டு போன காரியத்திற்கும் இந்த நாளில மனிதர்களுடைய மனம் கெடுக்கப்படுவதற்கும் என்ன சம்பந்தம் அந்த இடத்திலே காணப்படுகிறது? என்ன சர்ப்பத்தின் தந்திரம் இந்த இடத்திலே காணப்படுகிறது? கொஞ்சம் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். என்ன வார்த்தையை தெரியுமா இது சொல்லுகிறது? ஒரு கன்னியான ஒரு பெண் கெடுக்கப்படுவதை போல ஒரு மனுஷன் ஒரு மனுஷியினுடைய மனம் இந்த Christ வை பற்றின ஒரு உண்மையினின்று கெடுக்கப்படும் என்று சொல்லி ஒப்புமையாக பேசுகிறார். அப்ப Christ வை பற்றின உண்மை என்ன? கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். எப்படி விலகினார்கள்? இந்த சர்ப்பத்தின் தந்திரம் என்ன? Christ வை பற்றிய உண்மை என்று சொல்லும் பொழுது எளிதான ஒரு காரியத்தை தான் வேதம் சொல்லுகிறது. ஏற்றுக்கொள்ள முடியாத அல்லது விசுவாசிக்க முடியாத ஒரு காரியத்தை குறித்து வேதம் பேசவில்லை. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 7:14 நாம் வாசிக்கிற ஒரு கன்னி கர்ப்பவதி ஆவாள், ஒரு குமாரனை பெறுவாள், இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த வார்த்தை ஒரு 3000 வருஷங்களுக்கு, இந்த தினத்துல ஒரு 3000 வருஷங்களுக்கு முன்பாக கர்த்தரால ஒரு தீர்க்கதரிசியின் மூலமாய் பேசப்பட்ட வார்த்தை. அந்த வார்த்தை இந்த நாளிலிருந்து ஒரு 2000 வருஷங்களுக்கு முன்பாக அது நிறைவேறினது. மரியாள் என்கிற ஒரு கன்னியினுடைய வயிற்றில ஒரு குமாரன் கர்ப்பவதியாகி அந்த குமாரனை பெற்றெடுத்தாள். அவருக்கு இயேசு என்று பெயரிட்டார்கள். ஏசாயா தீர்க்கதரிசினால் சொல்லப்பட்டபடியாக அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிட்டார்கள். அர்த்தம் என்ன? தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமா? தேவர்களில் ஒருவர் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம் அல்ல. பரலோகத்தின் தேவர்களிலே ஒருவர் நம்மோடு கூட வந்து வாசம் பண்ண இறங்கினார் என்று அர்த்தம் அல்ல. தேவன் நம்மோடு இருக்கிறார், அதாவது தேவன் ஒரு மனிதனாக வெளிப்பட்டு இருக்கிறார் என்று அதனுடைய அர்த்தம். ஏசாயா அதற்கு பின்பாக 9ஆம் அதிகாரத்தில் 6வது வசனத்தில் எழுதுகிறார், நித்திய பிதாவாய் இருக்கிறவர் நமக்காக குமாரனாக வெளிப்படுவார். நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார். அவர் நாம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா என்று சொல்லி அவரை குறித்து அவர் விளக்கம் அளிக்கிறார். அப்ப இந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா அறிந்திருக்கிறதான பவுல் எழுதுகிறார் பின் நாட்களில் 1 தீமோத்தேயு 3:16 இது தேவபக்திக்குரிய ரகசியம். எது? தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டதான காரியம். பரலோகத்தின் தேவர்களிலே ஒருவர் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்று சொல்லவில்லை. குமாரன் என்கிறதான தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்று சொல்லவில்லை. தேவன் என்கிற ஒருவர் மாம்சத்திலே வெளிப்பட்டார். இது தேவபக்திக்குரிய ரகசியம். இவ்வளவுதான் ஆண்டவராகிய இயேசு Christ வை குறித்து அல்லது Christ வை குறித்ததான சத்தியமாக உண்மையாக காணப்படுது. இதை மனம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா வேதம் சொல்லுகிறது. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ரோமர் 9ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே நம்ம இப்படியாக வாசிக்கிறோம். இந்த இஸ்ரவேலர்கள் மத்தியிலே பிறந்ததான இந்த Christ என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன், சர்வத்திற்கும் மேலான தேவன் என்று இஸ்ரவேலர்களால் போற்றப்படும் ஆராதிக்கப்படுகிறதான அந்த தேவன் Christ வாக மனிதனாக அவர்களில் ஒருவராக ஒரு நாள் வெளிப்பட்டார் என்று சுவிசேஷ புஸ்தகம் சொல்லுகிறது. Christ வை குறித்த உண்மை இதுதான். இதை தந்திரமாக நம்முடைய மனதை கெடுக்கும்படியாக, ஒரு கற்புள்ள கண்ணியை கெடுக்கிறதை போல இந்த மனுஷனுடைய மனதை கெடுக்கும்படியான பிசாசு ஒரு தந்திரத்தை செய்தான். அது என்னவென்று சொன்னால், இந்த Christ வை பற்றின இந்த அடிப்படையான உண்மை நின்று விலகும்படியான பொய் ஒன்றை அவன் போட்டான். அந்த பொய் என்ன? இந்த Christ வை குறித்து இப்படியாக நீ விசுவாசிக்காதபடி தேவன் என்கிறவர் தான் எனக்காக மனிதனாக வெளிப்பட்டார் என்கிற சத்தியத்தை நீ ஏற்றுக்கொள்ளாதிருக்கும் பொழுது நீ பொய்யை நம்பி மாயையை எண்ணி நீ ஏமாந்து கொண்டிருக்கிறாய். பொய் என்ன? தந்திரம் என்ன? குமாரனாக வெளிப்பட்ட Christ திருத்துவத்தில் இரண்டாம் நபர் என்ற பொய்யை நம்புவதால் மனம் கெடுக்கப்படுகிறது. பிதாவாகிய தேவன் மனிதனாக இந்த உலகத்திலே வெளிப்பட முடியாது என்று பிதற்றுகிற கூட்டத்தினாலே அநேகருடைய மனம் அந்த உபதேசத்தினாலே கெடுக்கப்பட்டு இருக்கிறது. அப்ப இதைதான் சொல்லுகிறார் அவர். ஏன் Christ வை குறித்து ஒரே புருஷனுக்கு உங்களை நான் ஒப்பு கொடுத்திருக்கிறேன், நியமித்திருக்கிறேன், ஆனால் நீங்களோ தெய்வங்களை தேடுகிறீர்கள், தேவர்களை தேடுகிறீர்கள் என்று சொல்லி பவுல் எழுதுகிற வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? ஏவாள் அந்த நாளிலே கெடுக்கப்பட்டதை போல, விழுந்ததை போல இந்த நாளிலே அநேகருடைய மனம் Christ என்கிற இந்த ஒரு தெய்வத்தை அன்றி வேறே தேவர்களை தேடுகிறதுனாலே கெடுக்கப்படுகிறது என்பதாய் எழுதுகிறார்.